கால புருஷ சக்கரத்தில் காளை மாட்டை ராசி சின்னமாக கொண்ட ரிஷிப ராசிக்காரர்களுக்கு இந்த உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் வளமாகவும் நலமாகவும் வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்க ரிஷிபம் அப்படின்னாவே நிலையானது தேடக்கூடியவங்க பூமி போல புவி ராசின்னு சொல்லும் அழகும் ஆழமும் கலந்த ஆளுமை குணம் கொண்டவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் கிட்ட இவளுக்கு அமைதி தேவை கிடையாது பொறுமை தேவை கிடையாது நிலைத்து தன்மை கூட தேவை கிடையாது ஏன்னா மூணுமே ரிஷபராசிகாலுக்கு பிறவிலேயே வரப்பிரசாதமா கிடச்சிருக்கு ரிஷபராசி அப்படின்னாவே காத்து வீசினாலும் சரிங்க சமநிலை குலைக்காத மரம் போல எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் சரி உடைஞ்சி போகாத பாறை போல வேலைன்னு வந்துட்டா கொஞ்சம் மெதுவாக நடந்துவாங்க மெதுவாக தான் தொடங்குவாங்க ஆனா முடிப்பதற்குள்ள அதில் தர்மம் இருக்கும் தரம் இருக்கும் நல்லையான விஷயங்கள் இருக்கும் ஞானம் இருக்கும் வேற யாராலையும் செய்ய முடியாதுங்கிற உறுதியோடு தான் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்பாங்க ரிஷிவராசி வந்து வெற்றி பெறுவதற்கு அவங்க ஓடணுன்ற அவசியம் கிடையாது நிதானமாக நடை போட்டாலும் அதில் வெற்றி உண்டு ஆனால் நீ வேறம்மா எங்களால் அதுதான் மாத்திக்க முடியல எவ்வளோ எவ்வளவு சுறுசுறுப்பா வளசுறாங்கன்னு தெரியுமா எழுத்தும் கௌத்தம் கூட செய்கிறாங்க சக்ஸஸ் ஆகிடுறாங்க எங்களால் மட்டும் அந்த மாதிரி வேகமா செய்ய முடியல மெதுவாக தான் செய்ய முடியுது தான் செய்ய முடியுது எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமா வந்து அதை டக்குனு முடிவு எடுக்க முடியறதில்ல ஏன்னா எங்களுக்கு மனசு ஒப்புக்கிறது இல்லை இதெல்லாம் வந்து ரிஷபத்துடைய இயல்பு தான் உங்களால மத்தவங்க என்றைக்கும் பாதிக்கப்பட்டது கிடையாது புரியுதுங்களா ஆனால் மத்தவளா நீங்க பாதிக்கப்படுறீங்க அதை நான் மறுக்க மாட்டேன் ஏன்னா மத்தனுடைய அவசர செயல்பாடுகள் ரிஷிபராசியை பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு ரிஷபம் அப்படின்னாவே இவங்களுக்கு மனுஷமாக்களை விட இந்த ஆனிமல்ஸ் கிட்ட அதால இவங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க இவங்களுக்கு வந்து வாயிலா ஜீவன்களை பார்த்தாலே ரொம்ப இலகண மனசு இந்த வளர்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்க ஆடு மாடு கோழி கொக்கு என் கிளி வரைக்கும் வளர்க்கணும்னு ஆசைப்படுவான் இலகன மனசுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா நமக்கு வாயு இருக்குப்பா நம்ம கேட்டு சாப்பிட்டுருவோம் ஆனா அவங்களுக்கு யார் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தறிவு கொண்ட ஜீவராசிகளையும் ஆறறிவு கொண்ட மனிதர்களை போல பாவிக்கூடியவங்க ரிஷபம் ராசிக்காரன் அப்ப எந்த அளவுக்கு நல்லவங்கன்றதை பாத்துக்கோங்க சோ இப்படிப்பட்ட ரிஷபம் நல்லா இருக்குமா சத்தியமா இல்ல என்னம்மா நீ சத்தியெல்லாம் பண்ற நீ பக்கத்துல இருந்து பாத்தியா ஆமா எவ்வளவு நெருக்கடி யாரை நம்புறது ஏன் இப்போ எல்லாரும் வந்துட்டு யானை இழைச்சி போயிட்டா எறும்பு கொண்டாட்டுன்னு சொல்றது போல இப்போ சில நெருக்கடிகளால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வரவம் போறவெல்லாம் அட்வைஸ் பண்றோம் வரவம் போறவெல்லாம் அடிக்கிறான் வரவம் போறவெல்லாம் ஏலனமா பேசுறோம் தானே இருக்கீங்க ரிஷபம் மறுக்க முடியுமா உங்களால ஏன் கடவு கிட்ட கேட்கறதா யார்கிட்ட கேட்கறது நான் ஏதா தப்பு பண்ணனா எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறேன் யாரையும் சுடுசொல் ஒரு வார்த்தை பேசுனது இல்லையே ரிஷிபத்துடைய குமுறல் இதுவாதான் இருக்கு சோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில சில நேரங்கள்லாம் நினைச்சிருக்கோம் ஒருவேளை சனி பகவான் தான் நமக்கு காரணமா இருப்போம் இப்படி கூட நினைச்சிருப்போம் ஆனா ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க சனி பகவான் அப்படின்னாவே நம்ம நவகரங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் ஈஸ்வர பகவானுக்கு நிகரானவர் அதாவது சிவபெருமானுக்கு ஏன் சனி பகவானை பொறுத்திருக்கோம் இவர் நாங்கள் ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம் தெரியுமா சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்றார் போல பலன் தரக்கூடிய நீதிமான் தான் நாங்கள் ஜோதிடத்துல சனி பகவானவே சொல்லுவோம் நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கு ஏற்ற பலன் தீமைகளுக்கு ஏற்றவர் போல பலன் சனி தாக்கம்ங்கிறது நம்மளை வந்து எப்படி மாத்த தெரியுமா கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரர்களாக பொறுமை கொண்டவங்களாக மாத்திரும் பலவிதமான தொழில்களுக்கு காரண கிரகமாக இருக்கிறதுனால சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத பண்புடையவர் ஒவ்வொரு ராசிலுமே ரெண்டரை வருஷம் வாசம் செய்வார் சனி பகவான் வந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்குள்ள மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை உங்களுக்கு கத்து கொடுத்துறார் பெரிய அனுபவம் வயசு சின்னதாவே இருந்தாலும் சரிங்க இவர் வந்துட்டு உங்க ராசியில் உட்கார்ந்துட்டு போனதுக்கு பல வருடத்துக்கு பலன் சொல்லுவீங்க நீங்க வந்து ஜோதிடலாம் மாறிடுவீங்க அந்த அளவுக்கு அனுபவசாலியாக மாறிடுவீங்க இந்த பிரச்சனையா இதுக்கு இப்படி தான் வந்துட்டு நீ சரி காட்டணும் இந்த பிரச்சனையா இது தான் உனக்கு வந்திருக்கும் அப்படின்ற ஆணைவேர் வரைக்கும் அதை விட்டு விலகிற வரைக்கும் இவங்களால் அதுக்கான வழிகாட்டுதல சொல்ல முடியும் இப்படி நீதிக்காரகன் ஆயுள் காரகன் கர்மக்காரகன் இது போல பலவிதமான உயர்ந்த பட்டங்களை கொண்ட சனீஸ்வர பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆக போறாரு இதனால ரிஷிபராசியுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான நல்லது நடக்க போகுதுன்னு பார்க்க போறோம் ரிஷிபராசி யோசிப்பீங்க என்னது நல்லதா எங்களுக்கா ஆமாங்க ரிஷபராசிகளே மன மகிழ்ச்சியா இருக்க போறீங்க பேச்சில மட்டும் நிதானம் இருக்கும் வியாபாரத்துல உயர்வு இருக்க போகுது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அதிக உழைப்பு போட வேண்டி இருக்கும் ஆனாலும் அதுக்கேற்ற அனுகூலம் இருக்கும் நண்பருடைய உதவியால் பணம் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் ஆல்ரெடி நீங்கள் பொறுமை அந்த பொறுமைக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்க பெற்றோர்கள் மூலம் பணம் வரும் வருமானம் அதிகமாகும் சொல்லப்போனா இந்த வக்ர நிவர்த்தி என்ற நிகழ்வு உங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைப்போகுது உடைய முன்னேற்றத்துக்கான பாதை தரக்கூடிய நேரம் தீராத நோய்கள்லிருந்து நிவாரணம் அளிக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது தொழில் வியாபாரம் விருத்தி அடையும் தொழில முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இது உங்களுக்கு வந்து புதிய திசையை காட்டக்கூடிய நேரம் இது தொழில் செய்கிறீங்க வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு பொன்னான நேரங்க இது நிதி ஆதாயங்களால உங்களுடைய நிதி நிலை வலு பெறப் போகுது பணியிடங்கள்லையுமே உங்களுக்கான ஆதாயம் கிடைக்கும் அதே போல் ரிஷிபத்துடைய திருமண வாழ்க்கை ரொம்ப இணக்கமாக இருக்கும் ஒத்துமையா இருப்பீங்க கூட்டு சிறப்பாக இருக்கும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இன்னும் சொல்லப்போனால் போனா உடைய செயல்பாடுகளுக்கு வெற்றி உண்டு இந்த வக்ர நிவர்த்திங்கிறது மகிழ்ச்சி அதிகப்படுது வேலையிலும் சரி உறவுகளையும் சரி மற்றவுடைய அனுசரணையும் லாபமும் கிடைக்க போகுது அனைவரிடத்துலையுமே ஆதரவு கிடைக்குது கடின உழைப்புக்கான அங்கீகாரமும் லாபமும் பேர போறீங்க சிம்பிளா சொல்றேங்க பதிவு உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கு வியாபாரத்துல புதிய முதல்கள் செய்யறப்ப மட்டும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது ஏன்னா ஆல்ரெடி செய்த முதல்கள் ஆல்ரெடி செய்யக்கூடிய நீங்க தொழில்கள்லேயே நல்ல பலன் உண்டு சொல்லப்போனா சனி பகவான் வந்து தொழிலுக்கு காரணமானவர் வக்ரகதியில கடந்த நாலு அஞ்சு மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும் உங்களுக்கு உத்தியோகம் தொழிலில் பிரச்சனைகள் மட்டுமே பார்த்துருப்பீங்க இப்ப சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புறப்போ உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய காலம் இது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள வக்ரகதியில இருந்ததுனால பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க இப்ப சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கூடிய கிரகமாக மாறி இருக்கார் இது வரைக்கும் லாபஸ்தானத்துல வக்ரகதியில் இருந்ததால் பெருசா உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண முடியல இல்லையா லாபத்தையே பார்த்துருக்க மாட்டீங்க இப்போ அந்த சனி வக்ர நிவர்த்தி அடைத்தனால நல்ல லாபம் கிடைக்கும் தொழிலில் நீங்க போடக்கூடிய உழைப்புக்கு போல லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம் முதல்ல பாதிப்புகள் நீங்குது தொழில இது வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்குது குருவின் நட்சத்திரத்தில் சனியினுடைய பயணம் இருக்கிறதால தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை பாதிப்பு தேக்க நிலை அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்குது இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் எந்த வகை இடைஞ்சலும் இருந்தாலும் சரிங்க அது இப்போ சரியாயிடும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் காண்பீங்க தொழில இருந்து மாறுது அடுத்தடுத்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது யோகாதிபதி இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தேன் நீங்க இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் அனைத்தும் டக்கு டக்குன்னு நடக்கும் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு வெளிநாட்டுல நல்ல வேலை கிடைக்கும் இனி சூப்பரான வேலை கிடைக்கும் மாற்றம் முன்னேற்றம் இடமாற்றம் வியாபார மாற்றம் தொழில் மாற்றம் பதவி உறவு அற்புதமான மாற்றங்களை நீங்க பார்க்க பாருங்க தொண்ணூறு சதவீதம் நல் பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிற கடன் பாதிப்புகள் இருந்து வெளிவர போற யோகம் இருக்கு நிறைய பேருக்கு ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்புகள் இப்ப சரியாகும் கால்கள் சார்ந்த விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருப்பீங்க இல்லையா அது இப்ப சரியாகும் ஏன்னா கால் அப்படின்னாவே வந்து சனி பகவான் அதே போல தொழிலை பொறுத்த வரைக்கும் பெட்ரோலியம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல சில குறைகள் இருந்திருக்கும் இனி அந்த மந்த நிலை மாறுது நல்ல தொழிலாளர்களாக உங்களுக்கு கிடைக்கூடிய யோகம் இருக்கு முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க தைரிய வீரியம் நன்றா இருக்கு மந்தமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி சுறுசுறுப்பாகும் மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் தன்னால மாறும் தொழில் வியாபாரத்துல அனுகூலமான காலகட்டம் இப்போ பொதுவாக ரிஷபம் அப்படின்னாவே வாக்குதாங்க இவங்க வாழ்க்கை இந்த வார்த்தைக்கு தகுந்தார் போலதான் தான் காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முற்படுவீங்க இப்போ இனி வரக்கூடிய நேரங்கள்ல பணப்புழக்கம் உங்ககிட்ட தட்டுப்பாடின்றி இருக்கும் உங்களது உழைப்பால மத்தவங்கள வாழ வைப்பீங்க யார் உங்ககிட்ட வாக்கு கொடுத்தாலும் சரி அதுபடி அவங்க நடந்துக்க மாட்டாங்க ஆனாலும் நீங்க சொன்ன சொல்ல மாத்திக்க மாட்டீங்க தன்மானம் நிறைந்தவங்க அவத்துடைய மனசு புண்படாதபடி பேசுறதுல வல்லவர்கள் தான் இந்த ராசிக்காரங்க உங்களை பொறுத்திருக்கும் கிரகநிலைகளில் சனி பகவான் உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை கொடுக்குறாரு வியாபாரிகளுக்குலாம் அவங்க திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்கும் கொடுக்கல் வாங்கலுமே சிறப்பாக இருக்கும் விற்பனை பிரதிநிதிகள் வந்து பல சந்தைகளுக்கு அனுப்பி உடைய தொழிலை வந்து விரிவுபடுத்துருங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டருடைய ஆதரவு கஷ்டங்களை மறைய செய்யுது எதிரிகளால இனி உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது இருந்தாலும் எதிரிகள் மீதும் எதிர்கட்சியின் மீதும் ஒரு கண்ணை வச்சுக்கோங்க புத்திசாலியோ அறிவாளியோ ஆனா ராசி ரிஷபராசி தான் ஆகணும் இதுல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த சனிபக்டு வக்கிற நிவர்த்துங்கிறது மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க போகுது உங்க வாழ்க்கையை உயர்வான திசையை நோக்கி நகருதுங்க இதனால வரைக்கும் திடீர் சிக்கல் தடை மே பெரும்பாலும் தீமைகளை அனுபவிச்சிருவீங்க மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் இது எல்லாமே முடிய போகுது இந்த வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு திரும்ப அதிர்ஷ்டத்தை பாக்கியத்தை தெய்வ பலத்தை தெய்வ அருளை தந்தையுடைய அருளை வெளிநாட்டு வாய்ப்புகளை உயர்வுகளை கொடுக்க போகுது ரிஷிபராசிகளுக்கு அதிர்ஷ்டங்கிறது மூன்று மடங்கு உயரப்போகுது சொல்லப்போனா நீண்ட காலமாக நீங்க பட்ட கஷ்டங்கள் தடைகள் தாமதங்கள் எல்லாமே முடியக்கூடிய நேரம் உங்க வாழ்க்கையே ஈஸியா மாறப்போகுது உழைப்புக்கேற்ற பலன் நேரடியாக உங்களுக்கு வந்து சேரப்போகுது ராசிகளுக்கு கிடைக்கூடிய முக்கியமான பலன்கள் பார்த்தோம்னாக்க வேலை தொழில் பெரிய உயர்வுங்க திருப்தி இல்லாம இருந்த வேலை இப்ப திருப்திகரமா நிலையா மாறும் உங்களை கவனிக்காதவங்க உங்களுடைய வேலையை உதாசீனப்படுத்தினவங்க என்ன செஞ்சாலும் பெருசா அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காதவங்க இப்ப எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அங்கீகாரம் கொடுப்பாங்க உங்களுடைய உழைப்பை பாராட்டுவாங்க உங்களுடைய உழைப்பை கவனிப்பாங்க நீங்க இல்லைன்னா அந்த வேலை நடக்காதுங்கிற அளவுக்கு உங்களுக்கு பாராட்டுகள் குவியும் மேல் அதிகாரிங்க உங்களுடைய நேர்மையை கண்டுபிடிப்பாங்க நேர்மையை கண்டு வியப்பாங்க அதற்கான உயர்வு கொடுப்பாங்க புதிய பதவி புதிய பொறுப்புகள் வந்து சேரும் முக்கியமான பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் உங்க வரும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் சொல்கிறோம் இல்லையா அதெல்லாம் அது இப்ப அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு மாற்றம் நன்மையை ஏற்படுத்தும் உயர் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும் நீங்க முந்தி நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இது தனியார் நிறுவனத்தில் இருந்தீங்கன்னாக்க சம்பள உயர்வு உடைய நம்பிக்கைக்கு பொறுப்பு உண்டு இடமாற்றம் நன்மை கொடுக்கும் ஐடி டி அட்மின் துறைகள் எல்லாம் கூடுதல் முன்னேற்றம் எந்த துறைகளும் தான் சரி ரிஷிபராசி தொழிலாக இருக்கட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் சிறப்பாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் பொறுத்தருக்கு தொழில் காரகம் இல்லையா இந்த வக்ர நிவர்த்தி வந்து ரிஷிபத்திற்கு விழுந்த இடத்துலையே எழுந்து விருச்சமாக மாறினா எப்படி இருக்கும் அது போல இனி யாராலையுமே உடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது அதே போல் பணம் வரவு இடைவிடாது வர தொடங்கும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் ரிஷிபராசிகள் வந்து பிரிவிலேயே பணம் அதிர்ஷ்டம் கொண்டவங்க இப்போ உழைப்பு அதற்கேற்ற பணம் திட்டமிட்ட சேமிப்பு கடனை வந்து முடிச்சிருவீங்க சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு நீலம் வாங்குறது வீடு சம்பந்தப்பட்ட ஆசைகள்ல நிறைவேறும் சொத்து பத்து தங்கம் ஆடை ஆபரணம் சொல்லிட்டு ரிஷபராசி பெண்கள்லாம் தங்கம் வாங்கி குவிக்க போறீங்க அடக வச்சிருந்தாலே மீட்டெடுப்பீங்க அடக வைத்த சொத்தா இருக்கட்டும் நகை நட்டா இருக்கட்டும் பணம் வந்து இனி ரிஷபத்தை தேடி வந்துகிட்டே இருக்கும் நீர் போல அதாவது நடந்து வரக்கூடிய நீர் போல உங்களுக்கு வந்து பணம் கையில் பொருளும் அதே போல் குடும்பம் அமைதியும் புரிதலும் ஏற்படுது ரிஷபராசியோட மனசுல சொல்றது ஒரு விதம் வாய் வழியாக வரக்கூடிய விதத்தில் ஒரு விதம் இதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமா இருந்துச்சு இல்லையா நம்ம ஒன்று நினைக்கிறது நம்ம சொல்றப்போ அது வேற மாதிரி மத்தம் புரிஞ்சுப்பான் தான் புரிஞ்சுட்டு இருந்தோம் எது நாள் வரைக்கும் அது குடும்பமா இருக்கட்டும் கட்டிக்கிட்டங்களா இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் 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 நம்மளை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க நம்மளை இவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சு பேசுறவங்க கூட நம்மளை வந்து தான் பேசியிருப்பாங்க சண்டை போட்டிருப்பாங்க ஒதுக்கியிருப்பாங்க விட்டு விலகி போயிருப்பாங்க ஆனா இப்போ அந்த தவறான புரிதல் இப்போ இப்ப சரியாகுது குடும்பத்தார் உங்களை வந்து ஆழமா புரிஞ்சிப்பாங்க வாழ்க்கைத்துடைய ஆதரவு உங்களுக்கு உயர்வை கொடுக்கும் குழந்தைகளுடைய நலனில் முன்னேற்றம் இருக்கு வீட்டில் அமைதி வரும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல திருமண தகவல் மையத்திலிருந்து நல்ல வரணமையும் திருமணம் ஆனவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அதேபோல காதல் திருமணம் இதெல்லாம் வந்துட்டு நிலை போகுது அது வந்து உறுதி திருமண யோகம் வலுவா இருக்கு நிலையான உறவு அப்புறம் வீட்டில் இருக்க ஒப்புதலோட திருமணம் காதல் திருமணம்லாம் எல்லாம் திருமணமாக திருமணமா மாறும் யாராலும் பிரிக்க முடியாத அளவுக்கு வலிமையான இணையாக மாறுவீங்க உன்னுடைய துணை மூலம் வளர்ச்சி ஏற்படுது அதுபோல வியாபாரம் பெரும் வளர்ச்சி கொடுக்கும் ரிஷபராசிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட காலம்னு சொல்லலாம் தொழிற்சாங்க வியாபாரம் செய்கிற ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி குறிப்பா பெரிய பெரிய டீல் புதிய புதிய பிராஞ்ச் கூடுதலை செய்தாலும் சரி நல்ல லாபம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டு ரியல் எஸ்டேட்டு இது எல்லாமே லாபம் பார்ப்பீங்க மார்க்கெட்டிங்கு ஃபுட் பிஸ்னஸ்ஸு இது எல்லாமே பயங்கரமான வளர்ச்சி பார்ப்பீங்க சுபராசி புவி ராசி நிலம் போல் எங்களா வலுவான வளர்ச்சி பார்ப்பீங்க சொல்லப்போனால் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் செம்ம உங்களுக்கு குரோத்து கொடுக்கும் ஓகேங்களா இந்த ரியல் எஸ்டேட்டு சுத்து பத்துகளை வாங்கி விற்கிறது இது போல் உடல் நலம் மேம்பாடு இருக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தினால இதனால வரைக்கும் மன அழுத்தம் இருந்துச்சு அது குறையும் தூக்கம் இல்லாம தவிச்சிருக்கோம் தூக்கத்துல மேம்பாடு இருக்கு நோய் நொடிகள் இருந்திருக்கும் அது குறையும் மனசு வந்து பயத்தோடையே இருந்திருப்பீங்க எதுவுமே ஒரு நிலையை யோசிச்சிருக்க முடியாது எதையும் செஞ்சிருக்க முடியாது நம்ம ஒன்னு நினைச்சா அது ஒண்ணு நடந்திருக்கும் ஆனா இனி மனம் உறுதிப்படுது நீங்க நினைச்சா அது தெளிவு திட்டமிட்டு செயல்படுத்த முடியும் வெற்றி நிச்சயம் அதே போல ரிஷப ராசிக்காரர்கள் இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியால் தரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நினைச்சிருக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்ற நோட் பண்ணிக்கும் தினமே ஓம் நமக்ஷி வாய இந்த மந்திரத்தோட தான் உங்களோட ஒவ்வொரு நாளும் தொடங்கணும் இந்த மந்திரம் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தும் அதே போல் சனிக்கிழமில சனீஸ்வர் பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுங்க கருப்பு ஆடை கருப்பு உளுந்த தானம் கொடுங்க சனீஸ்வர் பகவானுடைய கோயிலுக்கு போங்க முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க அதாவது உண்மையாவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு உங்க கண்ணுக்கு மாடி குழந்தைகள்ல இருந்து யாராக இருந்தாலும் சரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணா சனி பகவானே கருணை பார்வை கிடைக்கும் அதே போல நீங்க கடைபிடிக்க வேண்டியது யாருக்கும் ஆக்குறுதி கொடுக்கவே கூடாது பொய் பேசக்கூடாது ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் பொறுப்பை வளர்த்துக்கணும் சோம்பறுத்தாலும் சுத்தமா இருக்கக்கூடாது யார் ஒருத்தங்க திட்டம் போட்டு அதை வந்து உண்மையான உழைப்போட கடின உழைப்போட ஒரு வேலையை நீங்க தொடங்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு வெற்றி கொடுத்தி ஆகணும் ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் துணை நிற்கிறாரு சனி பகவான் சாதாரண ஆள் கிடையாது கடின உழைப்புக்கு உண்டான பலனை தரக்கூடியவர் உழைக்கும் வர்க்கத்துக்கு வந்து எப்பவுமே சனி பகவானுடைய கருணை பார்வை உண்டு அதான் வந்து இந்த குறிப்பா துப்புருவ தொழில் செய்யறவங்களுக்கு ராசிக்காரங்களே நீங்க ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணீங்க ஒரு செருப்பு வாங்கி கொடுக்குறதோ ஒரு கொடை வாங்கி கொடுக்குறதோ ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதோ இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்றதோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த செயல்பாடு சனி பகவானுடைய கோர பார்வையில உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை சரி கட்டும் ஓகேவா சார் இப்ப வரைக்கும் பாத்துதுங்க ரிஷிபராசிகளுக்கான இந்த சனி பகவான் தரக்கூடிய வக்ர நிவர்த்தி பலன்கள் பொது பலன்களா பார்த்திருக்கோம் இப்போ ராசியில கூடிய நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்திருக்கலாங்க கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சனி பகவனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோக பலனை கொடுக்க போறாரு தொழில உத்தியோகத்துல உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் வருமானம் அதிகமாகுது ஆஹ் சங்கடங்கள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு வழக்கமான செயல்பாடுகள் கூட உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு ஆரோக்கியம் சீரா இருக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் கோர்ட் கேஸ் வழக்கிறது அது வெற்றி பெறும் எதிர்ப்புகள் விலகுது தொழில் லாபத்தை கொடுக்கும் வியாபார லாபத்தை கொடுக்கும் பொருளாதார நிலையில உயர்வு பார்ப்பீங்க செல்வாக்கு அதிகமாகுது புதிய பொறுப்புகள் வந்து சேருது கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும் சமுதாயத்தில் செல்வாக்கு உயருது அறிவாற்றல் அதிகமாகுது அரசு வழியில நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்குன்னு நினைச்சா கூட அந்த முயற்சிகள் வெற்றி பெறுங்க எதிர்பார்த்த உதிகள் சரியான நட்புங்களை வந்து சேரும் தொழிலில் வந்து கூடுதல் கவனத்தை செலுத்துங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்களா அந்த முயற்சிகளும் வெற்றி பெறும் பங்கு சந்தையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் இதோட ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை பார்ப்பீங்க இண்டஸ்ட்ரியல் ஹார்ட்வேர்ஸ் ஸ்டேஷனரி கம்ப்யூட்டர் சினிமா துறை எல்லாத்துமே நல்ல வளர்ச்சி இருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் மறைமுக எதிர்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும் சுய தொழில் செய்கிறவங்களுக்குலாம் எச்சரிக்கை அவசியம் அரசு தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு செல்வாக்கு உயரது திருமண பாக்கியம் இருக்கு கணவன் மனை உறவுல ஒற்றுமை இருக்கு குடும்பத்தில் செல்வாக்கு அதிகமாகுது படிக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி நிச்சயம் பொது தேர்வு எழுதுறவங்களுக்கு முழு கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண்களை பெற முடியும் அரசாங்க உத்தியத்துக்கும் வாய்ப்பு இருக்கு உடல் ஆரோக்கியத்தை போற்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய் பாதிப்புகள் இப்போ சரியாகுது குடும்பத்திலுமே சிலருந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அதிகாலையில் சூரிய பகவனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும் அடுத்து ரோகி நட்சத்திரம் தொழிலில் உயர்வை பார்ப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால தொழில் வியாபாரத்தை முன்னேற்றம் அடைவீங்க தடைகள் விலகுது புதிய ஒப்பந்தம் கையால் தாக்குது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குது வேலை பல அதிகரித்தாலும் அதற்கு உண்டான பலன் உண்டு வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது அவரால் இருந்த பாதிப்புகள் சரியாகுது உடல்நிலைமை முன்னேற்றம் வாழ்க்கை துணை கிட்ட ஒற்றுமை நிம்மதியான சூழ்நிலை இருக்கு உத்தியோகத்துல உயர்வு தொழில முன்னேற்றம் வேலை நல்ல வேலைக்கான வாய்ப்பு கௌரவம் செல்வாக்கு அந்தஸ்து உயருது எதிர்பார்ப்பு நிறைவேறுது வாழ்க்கை வாழ்வு மாறுது வருமானம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும் உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் தீருது செல்வம் செல்வாக்கு அதிகமாகுது உயர்ந்த பதவி பொறுப்புகள் வந்து சேருதுங்க கூடவே நெருக்கடிகள் மாறியது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரம் தேடி வரும் உயர்கல்வி பெறக்கூடிய எண்ணம் இருந்தால் அது நிறைவேறும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குடும்பத்திலே நிம்மதியான நிலை வருது பணத்தட்டுப்பாடு நீங்குது பொன் பொருள் சக்திக்கு வாய்ப்பு இருக்கு உங்ககிட்ட போட்டி போட்டவங்களா விலகி போவாங்க வருமானம் அதிகமாகுது புதிய தொழில் தொடங்கணும்னு எண்ணம் இருந்தா கூட அது நிறைவேறும் உழைப்பாள உயர்வீங்க சமுதாயத்தில் சமுதாயத்துல மற்றவங்களால மதிக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க முடியும் வண்டி வாகனத்துல லாபம் இருக்கு கேற்ற வருமானம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கூடுதல் பொறுப்பு எல்லாமே சிறப்பா இருக்கு மேலதிகளுடைய ஆதரவு இருக்கு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்தால் அந்த முயற்சிகள் நிறைவேறும் வாழ்க்கை துணை இருந்த பிரச்சனைக்கு முடிவு வருது சுய தொழில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கு எல்லா விதத்துலயுமே சிறப்பா இருக்கு தகுதி கேட்டு வேலை கிடைக்கும் தள்ளிப்படும் திருமணம் இப்போ வந்து நடைபெறும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கும் பெருமாளுக்கும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும் சந்தோஷமும் உண்டு அடுத்த மிருக சிறு நட்சத்திரம் தொட்டதெல்லாம் வெற்றி பெறும் இனி தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் நீங்க உழைப்பையும் முயற்சியும் அதிகப்படுத்த போகிறீங்க உங்க வேலை எல்லாமே வேகமா செயல்படும் உழைப்பை கற்று லாபத்தை பார்ப்பீங்க போனா இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து அனைத்துலையுமே யோகத்தை அளிக்கிறார் செல்வாக்கு அதிகரிக்கிறாரு எதிர்பார்த்த அனுகூலத்தை கொடுக்கிறாரு உத்தியோகத்துல பதவி உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாம் அடைய போறீங்க சங்கடங்கள் வந்து முழுமையா வெளியிட போறீங்க சமுதாயத்துல உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாரு தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலைக்கு உண்டாக்குறார் அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்குறாங்க யோகத்தையும் போகத்தையும் அதிகரிக்கிறார் தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம் வருமானம் அதிகமாகுது முன்னேற எந்த ஒரு சங்கடமும் இப்ப இருக்காது நினைச்சத நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் ஆதாயம் அதிகமாகுது திரைத்துறைய எதிர்பார்ப்பு நிறைவேறுங்க நினைச்சது சாதிக்கூடிய நிலை உண்டாகுது பணம் அப்படிங்கிறது பழவழிகளை வந்து சேரும் சொல்லப்போனா துணிச்சலக செயல்பட்டு இழந்த சொத்து பொத்துக்களை செல்வாக்கெல்லாம் அடையக்கூடிய நேரம் நீண்ட கால கனவு நினைவாகுது அப்புறம் வியாபாரம் தொழில் உத்தியோகம் குடும்பம் எல்லாத்துலயுமே முன்னெடுத்து பார்ப்பீங்க ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க சில வந்து கோயில் நிதி உதவி செய்வீங்க அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் கலைத்தொழில்களுக்கு செல்வாக்கோட திகழ்வீங்க திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்துலையுமே வெற்றி பெறுவீங்க தொட்டது இல்லாமல் பொண்ணாங்க வியாபாரம் விருத்தியாகும் செல்வாக்கு அதிகரிக்கும் நஷ்டத்தில் போன தொழில் வந்துட்டு இனி லாபத்தில் போகும் இது போல் எல்லா விதங்களையும் புதிய பொறுப்புகள் விருப்பத்துக்கு ஏற்ற இடம் மாற்றம் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுது கலைஞர்கள் மருத்துவர்கள் ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸ் ஏற்றுமதி இறக்குமதி எல்லா தொழில்களுமே வளர்ச்சி அடைவீங்க உழைப்பு அதிகமாகுது அதற்கற்ற பலன் அதிகமாகுது எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும் பொறுப்பு அதிகமாகுது மேல் அதிகாரிங்க முதலாளிகள் எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கும் குடும்பத்தில் அனுசரிச்சு விருப்பங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க திருமண கொண்டு நல்ல முடிவு கிடைக்கும் நல்ல வரணாமையும் கணவனை ஒத்தும் அதிகமாகுது பொன் பொது சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும் பொது தேர்வுகளில் வெற்றி நிச்சயங்க விபத்தால் நீண்ட நாட்களாக நோய் வாய்ப்பு கூட இப்போ உடல்நலத்துல முன்னேற்றம் பார்ப்பீங்க வருமானம் அதிகமாகுது குடும்ப நெருக்கடிகள் விளக்குது சொத்து சேர்க்கை ஏற்படுது பழைய கடன்கள் அடைபடுது நினைச்சதும் முடிக்க முடியும் காரியத்தடை நீங்குது சில வந்து புதுசா வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களை பொறுத்திருக்கும் பரிகாரம் துர்கே மற்றும் விநாயக பெருமானை அனுதிரமும் வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை வளமாகும் என்னங்க ரிஷிபராசிக்கால சனி பகவான் தரக்கூடிய வக்ர நிவர்த்திங்கிறது சாதாரண பலன்களை உங்களுக்கு கிடைக்க போறதுல பொறுமைக்கு உண்டான பலன் உழைப்புக்கு உண்டான மதிப்பு உன் நேர்மைக்கு உண்டான உயர் இது உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் பொக்கிச கதவை தரக்கூடிய காலம் சனி தரக்கூடிய வக்ர நிவர்த்திங்கிறது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை முடிவு கொண்டு வராரு அதிர்ஷ்டத்தை தொடங்கி வைக்கிறாரு வாழ்க்கையை உயர்த்தி வைக்கிறாரு புதிய சக்தி புதிய வாய்ப்புகள் புதிய வளர்ச்சி புதிய செல்வம் புதிய அமைதி இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வந்து போகுதுங்க சேரப்போகுதுங்க ரிஷிபராசுடைய பொற்காலம் துவங்க போகுது சனி பகவானுடைய அருள் ஆசியோடு இது மிகப்பெரிய மாற்றங்க மிகப்பெரிய திருப்பம்னு சொல்லலாம் நல்லதே போகுது நல்லது மட்டுமே நடக்க போகுது சனி பகவான் துணை சிவபெருமான் துணை வாழ்த்துக்களுங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை உங்களுடைய ராசி சம்மந்தப்பட்ட கேள்விகள் வேற ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் ஓம் சனீஸ்வராய நமக முடிஞ்ச இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க சனீஸ்வகவானுடைய அனுகிரகம் இந்த நிமிடத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கப்படட்டும் நன்றிங்க